Chennai குரோம்பேட்டையில் உள்ள பிரபல தனியார் துணிக்கடைக்கு கடந்த இருபதாம் தேதி துணி எடுக்க மடிப்பாக்கத்தை சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதான வெங்கடேசன் என்பவர் புல்லட் இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு சென்றுள்ளார். பார்க்கிங் பகுதியில் புல்லட் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு துணி எடுத்துவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது இருசக்கர வாகனம் மாயமாக இருப்பது தெரியவந்தது. இதுகுறித்து வெங்கடேசன் குரோம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து பார்த்ததில் ஒருவர் இருசக்கர வாகனத்தை திருடி செல்வது தெரியவந்தது. அதனை வைத்து பழைய குற்றவாளிகளின் புகைப்படங்களை ஒப்பிட்டு பார்த்ததில் ஏற்கனவே இருசக்கர வாகனத்தை திருடிய வழக்கில் திருவல்லிக்கேணியில் கைதான நபர் என்பது தெரியவந்தது. பின்னர் அவரது செல்போன் எண்ணை வைத்து அவர் சென்னை ஈக்காட்டுத்தாங்கல் அம்பாள் நகர் பகுதியில் பதுங்கியிருப்பது தெரியவந்தது. அதன் அடிப்படையில் தனிப்படை போலீசார் சென்று புல்லட் திருடனை கைது செய்து நான்கு இடத்தில் பதுக்கி வைத்திருந்த நான்கு புல்லட் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் அவர் அறுபது வயதான சுரேஷ்ராஜன் சொந்த ஊர் திருநெல்வேலி என்பதும் இரண்டாயிரத்தி நான்கில் மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக விவாகரத்து பெற்று சென்னை திருவல்லிக்கேணியில் தனியார் விடுதியில் தங்கிக் கொண்டு விலை உயர்ந்த புல்லட் வகை இருசக்கர வாகனத்தை மட்டுமே திருடுவது இவரது வழக்கமாக வைத்திருந்துள்ளார். அவர் மீது பல்லாவரம் பகுதியில் முதல் முதலாக இன்னோவா கார் திருடிய வழக்கம், திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் திருட்டு வழக்கு ஒன்றும் இருப்பதும், போரூரில் இரண்டு சக்கர வாகனத்தையும் ஈரோட்டில் ஒரு இருசக்கர வாகனத்தையும் திருடியதாகவும், சைடு லாக் போடாமல் இருக்கும் புல்லட் இருசக்கர வாகனத்தை மட்டும்தான் திருடுவதாகவும், திருடிய இருசக்கர வாகனங்களை விற்று உல்லாசமாக செலவு செய்து வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். விசாரணைக்கு பின் தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரை சிறையில் அடைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.